வணக்கம் நேயர்களே. நிறைய முதல்ல பேசிட்டு இருந்தோம். இப்போ திருப்பியும் உன்னை பண்றதை தாங்காம இப்ப திருப்பியும் ஆரம்பிக்கிறோம். இப்போ மூன்றாம் உலக போர் வர்றதுக்கு முதல் காரணம், முழு காரணம், அதுல எந்த மாற்றமும் இல்லைன்னா அது யாருன்னா isrel, america. நல்லா பாத்துங்க, isrel, america. இந்த isrel america வந்து இப்ப பாலஸ்தீனத்துல வந்து குண்டு போட்டான் பாருங்க isrel. மனிதாபிமானங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. பச்சிளம் குழந்தைகள், தாய்மார்கள், யாரு பெத்தவங்களா இருக்கட்டும், அவங்க எந்த சமூகமா கூட இருக்கட்டும், அழிப்பதற்கு இவனுக்கு என்ன சாத்தியம் இருக்கு? பேயை விட கொடியவன் நெதன்யாகு, அப்படிதான் நான் சொல்ல முடியும். அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது கண்ணு தண்ணி தண்ணியா ஊத்துது. சாப்பாட்டுக்கு கஷ்டம் சார். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடங்கிறா தெய்வம் மாதிரி குழந்தைகள். அதனுடைய வயித்தெரிச்சலை ஃபுல்லா இவனை வாங்கினானா, இவனை திருப்பி அழிச்சதுன்னா என்ன பண்றது? ஏழை மக்கள் சாபமே தாங்க முடியாது. குழந்தையோடைய சாபம், ஒருத்தர் சாப்பாடு கேட்கிற பயந்துட்டு நிக்குது அந்த குழந்தை பாலஸ்தீனத்துல. என்னடா உனக்கு இடம் கொடுத்தது யாரு? பாலஸ்தீனர்கள். இந்த கதையை முதல்ல தெரிஞ்சுங்க, புரியுதா? ஹிட்லர் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டான் இவனோட. கொஞ்சம் நெஞ்ச பேரு, ஒரு எட்டாயிரம் பேரோ ஏழாயிரம் பேரோ நாடு இல்லாம திரிஞ்சிருக்கானுங்க. பாவம் பாலஸ்தீனர்கள் தான் வந்து இடம் கொடுத்துருக்கா. சரி, இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா? பாவத்துக்கு கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பாக்குற கதைய என்ன பண்ணிட்டா, கொஞ்சம் கொஞ்சமா நவுந்து வந்துட்டா. இவன் யாருன்னா அமெரிக்காவுடைய ராணுவ தளம். அவன் ஒரு நாடு கிடையாது isrel, நல்லா தெரிஞ்சுங்க, நாடே கிடையாது. அமெரிக்காவுடைய ஒரு ராணுவ தளம் தான் isrel. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நாடை பிடிச்சி பண்ண ஜனப்பெருக்கம் அதிகமாயிடுச்சு. அப்ப என்ன பண்றான், இவனுடைய அமெரிக்காங்கிற போர்ஸ பின்னாடி வச்சுக்கிட்டு பாலஸ்தீனத்தை அழிக்கிறான், புரியுதா? அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா ஒருத்தனை ரொம்ப குனிய குனிய கொட்டா அப்புறம் அவன் எழுந்து பாப்பான்ல, மண்புழுவும் அழுத்தினீங்கன்னா கடிக்க ட்ரை பண்ணும்ல, அதே மாதிரிதான் என்ன பண்ணா ஒரு பத்து பதினஞ்சு ராக்கெட் விட்டா. என்ன நீ அடிச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவான்? அதுக்காக உங்ககிட்ட இருக்கிற அத்தனை பிளைட்டு அத்தனை குண்டு, டேய் சாப்பிட நிக்கிறாங்கடா ஜனங்க, சோத்துக்கு நிக்கிறான், அவனை போய் சுடுறியடா, எப்படி அதை ஏத்துக்க முடியும்? சாப்பாட்டை மடக்கிற, இடிபாடுல நிறைய பேர் சாவுறா, சாப்பாட்டை மடக்கிற, சாப்பாடு கொடுக்கறது இல்ல, மடக்கிற சாப்பாடு கூட கொஞ்சம் வருது, அதையும் கொடுக்கறது இல்ல, அது கொடுக்கும்போது சுடுற. இப்ப அதுக்குதான் உண்மையான ஒரு ஆண்மகன் உன்னை எதிர்த்து நிற்கிறார் கமேனி. புரியுதா? அதை அடுத்த பதிவுல பெரியவா பார்ப்போம். கமேனியை பத்தி அப்புறமா பார்க்கலாம். இந்த பாலஸ்தீனத்தை இப்படி வந்து இடம் கொடுத்தது காரணம் இதுதான். அடுத்தது முதல்ல ஒரு அதிபர் இருந்தா தெரியுமா? தெரியுமா பைடன். பைடன் யார் தெரியுமா? அமெரிக்க அதிபர் பைடன் ஃபுல்லா ராணுவ தொழிற்சாலை வச்சிருக்காரு. எல்லாம் சுயநலவாதிங்க. ராணுவ தொழிற்சாலை வச்சிருக்காரு. பிளைட்ல ஏறும்போதே ஏழு குட்டிக்காரன் அடிப்பார். ஏழு எட்டு வாட்டி குட்டிக்காரன் அடிச்சிருப்பார். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க விஷுவலா, நான் சொல்றது இல்ல. புரியுதா? அவர் அமெரிக்க அதிபர். புரியுதா? அப்போ அவர் என்ன பண்ணாரு? அவர் பையன் ராணுவ தளவாடங்களை வச்சிருக்கான், அது வியாபாரம் நடக்கணும். உக்ரைனை தூண்டி விட்டான். russia எங்க இருக்கு? அது மலை. புரியுதா? நீ சின்ன ஆளு, ஒருத்தன் போர் புரியறதுக்கு முன்னாடி நீ தானே யோசனை பண்ணணும். புரியுதா? நீ யோசனை பண்ணாம பைடன் கொடுக்குறார் பைடன் கொடுக்குறாருன்னு அவர் பாட்டு கையத்தை போட்டு போட்டு ஐநூறு ஐநூறு டாலர், ஆயிரம் டாலர், ரெண்டாயிரம் டாலர் கொடுத்து அவரு ஆஹ் பணம் கொடுக்கறது அந்த மாதிரி அந்த இது ஆயுதத்துக்கு பூரா பணத்தை வாங்கிட்டான் பைடன். பணத்தை வாங்கிட்டு கடைசியா கேஸ் வந்து அதையும் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு ஓடிட்டான். இதுல நல்லா தெரிஞ்சுங்க, இந்த போர் நடந்ததுன்னா அமெரிக்க அதிபரோ இல்ல அவங்களுடைய சகாக்களோ, அதே மாதிரி நெதன்யாவோ அவங்க சகாக்களோ யாரும் சாக மாட்டான். யார் சாவா தெரியுமா? பொதுமக்கள் தான் சாவான். இவெல்லாம் வேற நாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடுவான். அப்புறம் ஏன்டா சண்டை போடுறீங்க? மக்களை ஏன் கொல்றீங்க? உங்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு நீங்க கொடுக்குற ரிசல்ட் இதுதானா? Ukraine அதிபர் அதே மாதிரிதான். புரியுதா? போய் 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 பைடன் வாங்கினா. இப்ப அமெரிக்க அதிபர் வந்து என்ன பண்ணாரு? இப்ப வந்திருக்காருல நம்ம ட்ரம்ப். ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு? நான் போற நிறுத்துறேன், ஆனா வந்து உன்னுடைய வளங்கள் எல்லாம் கொடு. எல்லாமே வந்து சுயநலவாதி தான். வளங்கள்லாம் கொடு, நான் வந்து வாங்கிக்கிறேன், ஆனா போற நிறுத்துறேன். இப்ப இருக்கிற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் காலையில ஒண்ணு சொல்லுவார், சாயந்தரம் ஒண்ணு சொல்லுவார், மறுநாள் காலையில ஒண்ணு சொல்லுவார். அவர் சொல்றது அவருக்கே தெரியாது. இதுதான் கலிகாலம். அதனாலதான் உயர்ந்த இடத்துல லூசு பூரா உட்கார்ந்துருக்கான். லூசுகள் பூரா மேல உட்கார்ந்துருக்கா. என்ன நடக்கும்னு அவனுக்கே தெரியாது. எதை எடுத்தாலும் சொல்லுங்க, ரெண்டு வாரத்துல சொல்றேன், ரெண்டு வாரத்துல இந்த ரஷ்யா போர் ரெண்டு வாரத்துல சொல்றேன், இஸ்ரேல் போர் ரெண்டு வாரத்துல சொல்றேன், iran போர் ரெண்டு வாரத்துல சொல்றேன், அப்படியே தான் சொன்னான். இப்படியும் சொல்லி நாட்டையும் குட்டிச்சோறு பண்ணி ஏற்கனவே விலைவாசி டபுள் ட்ரிபிள் போர் சிக்ஸ்ன்னு அது பாட்டு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு, செஞ்சுரி போயிட்டு இருக்காங்க அமெரிக்காவில. ஏண்டா இவனை எடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. புரியுதா? சரியான ஒளரி புள்ளன்னு சொல்லுவாங்கல்ல கிராமத்தெல்லாம், ஒளறிக்கிட்டே இருப்பா. என்ன அந்த ஒளரி புள்ளையும் இவனும் ஒண்ணுதான் அப்படிதான் சொல்ல முடியும். புரியுதா? திடீர்னு பார்த்தா நூறு பர்சன்ட் வரிங்கிறா. ஒரு வரி போட்டிருக்கான், அந்த இடத்துல நாடே இல்ல, அது ஒரு காடு, அந்த காட்டுக்கு வரி போட்டிருக்கான்.
இவரு என்ன பண்ணுவீங்க? இப்படி எல்லாம் அதிபர்கள்லாம் நாட்டுல இருக்காங்க. இந்த அதிபர் பேச்சை கேட்டு இஸ்ரேல் அதிபர் வந்து நெதன்யாகு iran மேல கை வச்சுட்டான். ஈரானை பத்தி பேசணும்னா அது அத அடுத்த ஒரு எபிசோடு, புரியுதா? iran மேல கை வச்சுட்டான். அதாவது பாலஸ்தீனத்தை பூரா அழிச்சானுங்க. இது என்ன தெரியுங்களா? மறைமுகமா russia அதிபருக்கு வலதுகரம் இடதுகரமா இருக்கிறவனை பூரா கட் பண்ணிட்டே வரானுங்க. இது ரொம்ப ஆபத்து. ரஷ்ய அதிபர் புடினை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மைல் தூரத்துக்கு டேங்க நிறுத்தினார்ல, என்ன பண்ணானுங்க? ஆ அப்படியா இப்படியா நம்ம ஒளிஞ்சிட்டோன்னு. அதெல்லாம் டம்மி டேங்க். நல்லா புரிஞ்சுக்கணும், டம்மி டேங்க். அது அவங்களால அழித்தொழிச்சு பழைய இரும்புக்கு போட வேண்டிய ஐட்டம் கொண்டு வந்து நிறுத்தினாரு. ஃபுல் போஸ் இறக்கணும். யாரு? ஜெலன்ஸ்கி. அவன் ஒரு இவன் தானே, நாடக நடிகன், அவனுக்கு என்ன தெரியும் போற பத்தி? இவர் அறிவாளி. கொண்டு வந்து அடி அடி அடின்னு அடிச்சான். ஃபுல்லா டயர்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் இவரு கிளம்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதான் வியூகம், போர் வியூகங்கிறது. இப்பயும் புடின் கரெக்டா தான் சொல்றாரு, மூன்றாம் உலக போருக்கு வழி வகுக்கிறீங்க. ஒண்ணு இல்ல, இப்ப அணிதிரள வந்து இப்ப russia சீனா எல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா america isrel அவ்வளவுதான். புரியுதா? அதனால இப்ப பாருங்க, நேத்தி வரைக்கும் பேசிட்டே இருந்தானுங்க, ஒண்ணு நடக்காது ஒண்ணு நடக்காது. கரெக்டா காமேனி சொல்லிட்டாரு. காமேனிக்கு ஒரு எபிசோடு போடலாங்க. காமேனி என்ன சொல்லிட்டாரு? நீங்க தானே ஆரம்பிச்சீங்க, உண்மையான ஆண்மகன் நீங்க தானே ஆரம்பிச்சீங்க, நாங்க முடிச்சு வைக்கிறோம், நாங்க முடிச்சு வைக்கிறோம். isrel என்ன அயன் டேம், அயன் டேம்ல டொம் பண்ணிட்டாரு கமேனி. என்ன எல்லாமே எல்லாம் பண்ண சைனஞ்சொல்ல பள்ளியே கைனி பாயில விழும்பாங்க இல்லையா, அதுதான் நெதன்யாகு. இப்போ பாலஸ்தீனத்தை அடிச்சில்ல, குழந்தைகள் அடிச்சில்ல, ஸ்கூல் அடிச்சில்ல, ஹாஸ்பிட்டல் அடிச்சில்ல. இப்போ ஹாஸ்பிட்டல் அடிச்ச உடனே தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். சுடுதா? பாலஸ்தீனத்தை அடிச்சில்லடா நீ, எல்லா பக்கம் அடிச்சில்ல, எல்லா ஜனங்களையும் சாவடிச்சில்ல. இப்போ உனக்கு வரும் இல்ல, வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்துல இருக்கதான் செய்வான். அது காமேனியா இருக்கட்டும் குமேனியா இருக்கட்டும், என்ன நீ அனுபவிச்சுதான் ஆகணும். அயன்டோம்ல ஒண்ணு வேலை செய்யல, போட்டுட்டே இருக்காரு, சொல்லிட்டே போடுறாரு காமேனி, சொல்லிட்டே போடுறாரு. நாளைக்கு இந்த இடங்களை தாக்குவோம், கரெக்டா போகுது. ஏன் நீ உளவு அமைப்பு ராகி பைகி எல்லாம் வச்சிருக்க, வச்சு பார்க்க வேண்டியதானே? முடியாது. பாலஸ்தீன மக்களுடைய வைத்தெரிச்சல், அதே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தமிழனை பூரா கொன்னா முள்ளி வாய்க்கால்ல அவனுடைய வைத்தெரிச்சல், நாட்டை விட்டே ஓடினானா? நாட்டை விட்டே ஓடினானுங்களா? ஒரே இடத்துல ஒன்றரை லட்சம் பேர் வைத்தெரிச்சல் தாங்காதையா. கொலை பண்றீங்க, அந்த மக்களை வதைச்சா கூட பரவாயில்ல, கொலை பண்ணிடுறீங்க. அதுவும் குழந்தைகள் தெய்வம் மாதிரி, அந்த குழந்தைகளை கொலை பண்ணிருக்கீங்க. அவருடைய சாபம் அவெல்லாம் என்ன பண்ணா, உங்களுக்கு வந்து தீவிரவாதி தீவிரவாதியை மட்டும் நீ போஸ்ட் பண்ண வேண்டியதானே? குழந்தைகள் அடிக்கிறது, ஹாஸ்பிட்டல் அடிக்கிறது, ஸ்கூல் அடிக்கிறது. இப்ப திருப்பி அடிக்கிறாரு இவரு, கமேனி அடிக்கிறார். உண்மையான ஆண்மகன். இந்த அமெரிக்காக்காரா இருக்க பாத்தீங்களா, ஈராக்ல அப்படிதான் நல்ல நண்பனாதான் இருந்தார் சதாம் ஹுசேன், நல்ல மனிதர், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. புரியுதா? அவர் நாட்டுக்குள்ள அவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது சில சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கலாம், அது ஒண்ணும் நம்ம பண்ண முடியாது. அவரை போய் அதிசய ஆயுதம் வச்சிருக்கான், ரொம்ப பேரழிவு தரக்கூடிய ஆயுதம் வச்சிருக்க பூரா america. இந்த உலகத்தையே பத்து வாட்டி அடிக்கலாம், அவ்வளவு ஆயுத ஆயுதத்தை குமிச்சு வச்சிருக்கான். அதனாலதான் அரபு நாடெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு இருக்கான். கத்தார், துபாய் எல்லாம் காலை பிடிச்சி கொம் கெஞ்சிட்டு இருக்கான். ஏன்னா ஏதாவது ஒண்ணா ட்ரம்ப் தட்டி விட்டா என்ன பண்றதுன்ட்டு. அவன் தட்டி விட மாட்டான், தட்டி விட்டுருவேன் தட்டி விட்டுருவேன் சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான். அவன்கிட்ட ஒண்ணு இயற்கை வளங்கள் ஒண்ணு இல்லையே. புரியுதா? டாலர்ல தான் வண்டி ஓடிட்டு இருக்கு. நம்மளாம் தங்கத்துக்கு தகுந்த மாதிரி பணம் அடிப்போம், அவன் டாலரே ஃபுல்லா அடிச்சுக்கிறான். ஏன்னா ஃபைவ் பர்சன்ட் கமிஷன். நம்ம யாரு வாங்கினாலுமே அவனுக்கு ஃபைவ் பர்சன்ட் கமிஷன். எந்த ஆயில் வாங்கினாலும் எது வாங்கினாலும் டாலர்ல வாங்கினா அவனுக்கு அஞ்சு பர்சன்ட். அதனாலதான் மிதமிஞ்சி இருக்கு. கப்பல்லாம் ஐம்பது லட்சம், நேத்தி போட்ட குண்டோடைய விலையே எத்தனை லட்சம் கோடியோ சொல்றான். அவனுக்கு என்ன பணத்து மேல வந்திருக்கு, உழைச்சு சம்பாதிச்சாதானே தெரியும் என்ன. அப்போ அவன் பாருங்க, ஆஹ் சதாம் ஹுசேன் ரொம்ப நல்ல மனிதர், புரியுதா? அவரை போய் அதை வச்சிருக்கான் இதை வச்சிருக்கான்னு சொல்லி அவனை கொண்டு வந்து குண்டை போட்டு சரி அவனை வந்து தூக்குல போடுறாங்க. தூக்குல போடுற வரைக்கும் அந்த மனுஷன் சிரிச்சுட்டு தான்டா இருக்கா, என்ன சிரிக்கிறான் அவன் ஜாலியா. ஜட்ஜி சொல்றான் அவனை தூக்க, அவனு கண்டுக்கவே இல்லை. தர்மம் சத்தியம் நியாயம் எங்கேயுமே ஜெயிக்கும். நீ அதே மாதிரி காமெடியை நினைச்சு கொண்டு வர, புரியுதா? காமெடியை உள்ள தள்ளி அது நடக்கவே நடக்காது. நீங்களாம் இப்படி பண்ணீங்கிறத அவருக்கு ஒரு பாடமாகி பத்து வருஷமா தன்னைத்தானே எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டார். புரியுதா? முள்ள முள்ளாலதான் எடுக்கணும். அதனால சில ஆயுத குழுக்களையும் ரெடி பண்ணிட்டார். அதே மாதிரி russia கூட நல்ல உறவுல இருக்கார், சீனா கூட நல்ல உறவுல இருக்காரு. புரியுதா? நீங்க வந்து இப்ப தேன் கூட்டுல கை வச்ச மாதிரிதான் அடி. இப்போ நீங்க கொஞ்சம் மோசம் ஆச்சுன்னா அடுத்தது இவங்கெல்லாம் உள்ள வந்துருவாங்க. ரஷ்ய அதிபர் சொல்றாருல, சாத்தான்னு ஒரு ஏவுகணை, அது ஐயாயிரம் கிலோமீட்டர் போகும், பத்து தலை பத்து சின்ன குண்டை தலையில கட்டலாம், அணுகுண்டை. புரியுதா? ஆஹ் அது பாட்டு சுத்தி வரும்னு ஏற்கனவே ஒரு ட்ரையலும் காமிச்சிட்டாரு. புரியுதா? நீங்க அமெரிக்காக்காரன் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நான் எவன் ஒருத்தன் நான் ஃபர்ஸ்ட் சொன்னா அவன் பொத்துன்னு கீழே விழுந்துருவான். இதான் இயற்கை விதி. உலகத்தை யாராலையும் ஆள முடியாது இறைவனை தவிர. புரியுதா? இறை நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு கிடையாது. நம்ம நிறைய பார்த்திருக்கலாம் வாழ்க்கையில. சோ இப்ப காமினி, அதாவது மாதிரி சதாம் ஹுசேன் மாதிரி காமினியை சரண்டர் பண்ண சொல்லி போயிட போட்டுடலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு காலம் நடக்காது. அவர் உள்ள எங்க இருக்காரு எதுல இருக்காருன்னே தெரியல. புரியுதா? அதே மாதிரி செறிவூட்டப்பட்ட யுரேனியம் பூரா இவன் தான் சொல்லிட்டாங்க ட்ரம்ப் லூசா, இன்னும் ஒரு வாரத்துல போட்டுருவோம் ஒரு வாரத்துல போட்டுருவோம். அவர் சத்தம் போடாம கிளப்பிட்டு போயிட்டாரு. எங்க போச்சுன்னே தெரியல. ஐஆர்எஃப் சொல்றான்ல, இந்த வேர்ல்டு ஆர்கனைசேஷன், இந்த அணு ஆயுதத்துக்குன்னே ஒண்ணு வச்சிருக்கான். அது அமெரிக்காவுக்கு ஜால்ரா. அவன் அவன் சொல்றான் எங்க போய் மறைஞ்சிருச்சுன்னே தெரியல. மறைய வைப்பாரு, நீங்க மறைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி அவர் மறைய வைக்கிறார். புரியுது? அறுபது நாள் இன்னும் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு முப்பது நாளோ இருபது நாளோ அது சரியா ஐ மீன் தெரியல, பத்து நாளே கூட இருக்கலாம், ஒன்பது அணுகுண்டு ரெடி பண்ணலாங்கிறாங்க. புரியுதா? தூக்கி போட்டு விட்டாருன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, உலகம் பேரழிவுதான். இது இல்லாம இல்ல. காமேனிக்கு வடகொரிய அதிபர் அணுகுண்டு தரங்கிறாரு, ரஷ்ய அதிபர் கொடுப்பாரு, சீனா கொடுப்பான். அவன் ஏன் உருவாக்கணும்? இவங்க கொடுக்குற அணுகுண்டை தூக்கி போட வேண்டியதானே இல்ல? இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தா ட்ரம்ப் கெஞ்சிட்டு இருக்காரு, போற நிறுத்துங்க, போற நிறுத்துங்க, போற நிறுத்துங்க. ஏன்டா குண்டை போடணும், ஏன்டா நிறுத்தணும், ஏன் குண்டை போடணும்? பங்கர் பஸ்டர், பங்கர் பஸ்டர். பங்கருக்குள்ள ஆள் இருந்தா தானே பெஸ்ட் பண்ண முடியும். பங்குக்குள்ள ஆளே இல்லையே, என்ன பண்ணுவீங்க? அதனால இந்த இன்னும் வந்து நம்ம அந்த காமெடியை பத்தி நிறைய பேசணும். உண்மையான ஆண்மகன் அவரை சொல்லுவேன் நான், உண்மையான ஆண்மகன். ஏன்னா இந்த அரபுலகம் பூரா america காலை பிடிச்சிட்டு இருக்கா, இஸ்ரேல் காலை பிடிச்சிட்டு இருக்கா. அதை எதையுமே மதிக்காத எதிர்த்து நிக்கிற ஒரே ஆண்மகன் காமெடி தான். புரியுதா? உண்மையான ஹீரோ, ரியல் ஹீரோ காமெடி தான். டேய், நாங்க சாகணும்னு முடிவு பண்ணிட்டோம், உங்களை சாகடிக்காம விட மாட்டோங்கிறாரு அவர். நாங்க சாகணும் முடிவு பண்ணிட்டோம், ஆனா உங்களை சாகடிக்காம விட மாட்டோம். அவர் பாட்டு செவனே அவர் தொழில பார்த்து ஏற்கனவே ரொம்ப நொலிஞ்சு போயிருக்கியா iran, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. பொருளாதார சீரழிவு, தடை மேல தடை, ரஷ்ய அதிபருக்கு போட்டவர் தடை மேல தடை, தடை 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 தடையா போட்டீங்க. இருந்தாலும் முன்னுக்கு வந்துட்டார்ல அவரு. இல்ல நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, பூனை கண்ண மூணா பூலோகம் இருண்டு போயிடாது. புரியுதா? இவனுக்கு ரெண்டு பேரும் நினைச்சுக்கிறானுங்க, எங்க போச்சு எங்க போச்சுன்னு இப்ப தேடிட்டு இருக்கான். அந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எல்லாம் எங்க போச்சு எங்க போச்சுன்னு தேடிட்டு இருக்கானுங்க. கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? நீ திருடனா உன்னோட மெகா திருடன் உலகத்துல இருக்கதானே செய்வான். என்ன? அதனால தயவு செய்து இந்த நெதன்யாகு பாலஸ்தீனமும் சரி iran மேலையும் தாக்குதலை இவன் உடனடியா நிறுத்தணும். america பேச்ச கேட்டுட்டு, america இப்ப அடி வாங்கலையே, நீ தானே அடி வாங்குற. யூதர்கள் தானே தெரு விட்டு ஓடுறான், கட்டணம் இடிஞ்சு போகுது, ரோட்ல ஓடிட்டு இருக்கான் இப்ப எல்லாம். பாலஸ்தீனத்துல என்ன நடந்ததோ இப்போ இஸ்ரேல்ல நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும். பாலஸ்தீனத்துல என்ன நடந்ததோ இப்ப இஸ்ரேல் நடக்குது. சொல்ல முடியாது. இன்னைக்கு நேரத்துக்கு கூட ஒரு பத்து ஏவுகணையை அவர் அனுப்பி விடுவார் காமெடி, சொல்ல முடியாது. எவ்வளவு ஜனங்களை அழிச்சிங்கடா, எவனாவது கேட்டானா? யாரும் கேட்கறது இல்ல.
போர் போர் போர்னு போற போட்டு, ஏன்னா அவனை எடுக்க முடியாது. ஏன்னா அயன்டோம் அயன்டோம், அதனால அவனை அடிக்க முடியாது. அடிச்சாருல காமினி, இப்ப என்ன பண்ணுவ? இப்ப பதறதா? ஹாஸ்பிட்டல் மேல குறி வச்சுட்டார், அங்க குறி வச்சுட்டார், இங்க குறி வச்சுட்டார், வைப்பார், இன்னும் சூடு வச்சுக்கிட்டே தான் இருப்பார். என்ன நீ திருந்துற வரைக்கும். இன்னைக்கு america வேறு, அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுப்போம்னாரு காமெடி. அடிச்சார் பாரு, கத்தார்ல கொடுத்துட்டாரு. இப்போ கத்தார்ல கொடுத்துட்டாரு விமான தளங்கள், இவனுடைய அமெரிக்காவுடைய விமான தளங்கள், அதாவது அந்த ராக்கெட் ராணுவ தளம் ஒவ்வொரு ஊர்லயும் அமைச்சிருக்கான். ஏன்னா இவெல்லாம் அடிமை இல்ல, கொத்தடிமைகள். சவுதியும் அப்படிதான், எல்லாத்துலயும் ராணுவ தளங்கள் இருக்கு, எல்லாத்தையும் அடிக்கிறார். இன்னைக்கு கத்தாரு நேத்தியே சொல்லிட்டாரு, கத்தார் அடின்னு அடிச்சிருச்சு. பொதுமக்களுக்கு யாருக்கும் ஆபத்து இல்லை சார், ஒருத்தன் கூட பொதுமக்கள் உயிர் போல. அதுல வந்து கண்ணியமா இருக்கார் மனுஷன். பொதுமக்களுக்கு ஒரு உயிர் கூட போல. இப்ப கூட எல்லாம் அங்க இருந்துக்கிறவங்க பேட்டி கொடுக்குற, ஒரு உயிர் கூட யாருக்கும் எந்த ஆபத்து. அந்த இடம் மட்டும்தான் போயிருக்கு, america தளம் மட்டும்தான். அவர் நல்லவரையா, ஒண்ணு மாதிரி வந்து பூந்து அடிக்கலையே. நீ பப்ளிக் மேல அடிச்சதுனாலதான் உன் ஊர்ல பப்ளிக்ல அடிச்சார். ஈரான்ல அடிச்சா நீ அதனால அடிச்சார், செத்து போங்கடான்ட்டு. அதனால மூன்றாம் உலக போர் வருதுன்னா முக்கிய காரணம் பேய் வந்து நெதன்யாகு தான். அடுத்ததுதான் ட்ரம்ப், புரியுதா? நெதன்யாகாலதான் வர்றதே மெயினா. ஏன்னா நீங்க வந்து iran அடிக்க ஆரம்பிச்சுன்னா கெஞ்ச america அதிபரை போய் உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்க உதவி, அவன் லூசு எல்லா கப்பலையும் கொண்டு வந்துட்டான். ஒரு ரெண்டு வாரம் டைம் கேட்கிறோம், டே முந்தா நாளே போட்டான். அவர் ஒரு வாரம் முன்னாடியே கிளப்பிட்டு போயிட்டாரு எல்லாத்தையும். என்ன பண்ணுவ இப்போ? சரி, அவர் கிளப்புறாரு கிளப்புறாரு, எல்லாம் வடகொரியா அணுகுண்டு கொடுக்குறங்கிறானே, தலையில கட்டி தூக்கி போட்டானா என்ன பண்ணுவ? இஸ்ரேல் மேல ஒண்ணு america மேல ஒண்ணு போட்டா என்ன செய்ய முடியும்? எல்லாத்துலயும் நிதானம் இருக்கணும். வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கான். தான் தான் பெரியவனு எவனும் நினைக்க கூடாது. நினைச்சா அன்னைக்கே அவனுக்கு அழிவு. பிற்பகல் செய்யும் முற்பகல் விளையும் தான், புரியுதா? முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் தான். அதே மாதிரி நீ எப்ப என்ன செய்தியோ அடுத்து உன்னை தாக்காது, தாக்காம இருக்காது. உன் மண்டை கீழே விடத்துக்குள்ள நீ அனுபவிச்சுதான் ஆகணும். இப்ப அனுபவிச்சுதான் இருக்கீங்க. அமெரிக்காவுக்கு என்னன்னா எல்லாம் நமக்கு கீழே இருக்கணும், அப்படி யாரும் இருக்க முடியாது. எல்லாம் நம்ம சொல்றதை கேட்கணும். இங்க பொருள் வாங்கினா இங்க பொருள் வாங்கணும், அங்க பொருள் வாங்கினா அங்க, இங்க என்ன வாங்கினா இங்க என்ன வாங்கணும், இங்க ஆயில் வாங்கினா அங்க ஆயில் வாங்கணும். அது நடக்காது. அது ஒரு காலத்துல நடந்தது, இனிமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மூன்றாம் உலக போர் வருதுன்னா இவங்க தான் காரணம். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில காமெடியை பத்தி ரொம்ப விரிவா விளக்கமா உங்களுக்கு தெளிவா சொல்றேன். நன்றி, வணக்கம்.